நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பலரும் வந்து கேட்டிருந்தீங்க, இங்கே நீண்ட நாளாக காண இல்லையான்னு சொல்லி ஒரு ஓய்வுக்காக இருந்தேன். நல்லது, ஈரான் பிரச்சனையை பற்றி, அதாவது இப்போது நடக்கின்ற இந்த இஸ்ரேல் தாக்குதல், காசா மீது நடக்கின்ற தாக்குதலும், காசா போராளிகள், ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் மீது தாக்கியதை பற்றி நண்பர்கள் வந்து சில பேர் என்னுடைய நேரடியாக தொடர்பு கொண்டிருந்தேன். இதை பற்றி ஏன் பேச இல்லைன்னு சொல்லி. இதை பற்றி பொதுவாக எல்லாருமே வந்து நியூஸ்கள் கேட்டிருப்பீங்க கண்டிப்பாக. ஏனென்றால் இது உலகத்தினுடைய ஒரு கொதிகளமாக இருக்குது. ஒரு உலக யுத்தத்தை கொண்டு வருமா இல்லையான்றதை பற்றிய கேள்வியோடு தான் இது இருக்குது. அதனால் எல்லாரும் கேட்டிருப்பீங்க, இதை பற்றிய காணொலிகள், வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இதை பற்றிய செய்திகள் கேட்டிருப்பீங்க. இப்போ எங்களுக்கு தேவை செய்தி அல்ல. இந்த அறிவியக்கத்தினுடைய நோக்கமே வந்து இந்த செய்திக்கு பின்னால் இருக்கிற அரசியல் என்ன என்றதை ஆய்வுபூர்வமாக பார்க்கறது தான் எங்களுடைய நோக்கம். ஸோ நீங்கள் கேட்டதுக்கான காரணம் அதுதான். என்றால் இது செய்திகள் கொட்டி குவிஞ்சிருக்குது, ஆனால் அது பற்றிய பார்வை என்னன்றது தான் எங்களுக்கு தேவை. இதுக்குள்ள ஆழ்ந்த அரசியல் என்னன்று அதை பற்றி இன்றைக்கு பேசலாம். இது பற்றி நான் ஏற்கனவே இந்த ஈரான் இந்த இப்போது நடக்கின்ற இந்த இஸ்ரேலுடைய தாக்குதலும் இந்த ஹமாஸ் போராளிகள் இது மீது இஸ்ரேலின் மீது நடத்திய தாக்குதலுக்கும் அடிப்படையான காரணம் வந்து இந்த பலஸ்தீனியர்களுடைய அல் அக்ஸா என்ற புனித தலம், அந்த தலத்தில் ஏற்பட்டுகின்ற சர்ச்சைகள் தான் இவ்வாறு முத்தி ஒரு யுத்த நிலைமையை கொண்டு வந்தது என்று பொதுவாக சொல்வார்கள். அதாவது செய்திகள் வந்து இருக்கின்றன. அந்த அல் அக்ஸா என்பது கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது பலஸ்தீனியருடைய புனித தலம். அந்த தலத்தை அழித்து தங்களுடைய ஆலயத்தை இஸ்ரேலியர்கள் தங்களுடைய புனித தலத்தை கட்டுவதுதான் அவர்களுடைய லட்சியமாக இருக்கிறது. அதுதான் இதனுடைய உடனடி காரணம் என்று சொல்லுவார்கள். அதாவது அதுதான் இது காரணம் என்று. ஆனால் எல்லா விஷயத்துக்கு பின்னாலேயும் ஒரு நிமித்த காரணம் இருக்கு. அந்த நிமித்த காரணம் தான் நீங்கள் பார்க்கின்ற பல கட்டுரைகளோ அல்லது செய்திகளாகவோ நீங்கள் பார்க்கின்ற விஷயம். ஆனால் நிமித்த காரணத்துக்கு பின்னாலே இருக்கிறது நியாய காரணம். அதுதான் நாங்கள் பார்க்க வேண்டியது. அதாவது உடனடி காரணம், சம்பவத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் பார்க்காமல் அறிவின் கண் கொண்டு நாங்கள் ஆய்வுபூர்வமாக இதற்கு பின்னால் இருக்கிற நியாய காரணம் என்ன என்று தேடுறது தான் எங்களுடைய அறிவாக இருக்க முடியும். இந்த அறிவியக்கத்தினுடைய நோக்கமாகவே நான் வைத்திருக்கிறதும் அதுதான். எப்படி நாங்கள் அரசியல் அறிவாக சாமானியர்களை மாற்றலாம் என்றதுக்கான என்னுடைய முயற்சி தான் இது. இந்த யுத்தத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலின் மீது தாக்கியதற்கான அடிப்படை காரணமாக கொள்ளக்கூடியது ஈரானுடைய ஒரு முயற்சி தான். இதனை ஈரானுடைய பாதுகாப்பு யுத்தம் அல்லது ஒரு பாதுகாப்பு பொறிமுறை என்றுதான் இதனை நான் கொள்ள முடியும். அதற்கான காரணத்தை நான் இப்போ அது சொல்லும்போது மிக ஆச்சரியமாக இருக்கும். ஏறத்தாழ இது நான் ஒரு 15 வருடத்துக்கு முன்னம் எழுதிய கட்டுரை, 2006 ஜூலை மாதம் இதனை எழுதியிருக்கிறேன். GK என்ற பெயரில், குணா கவியழகன் அந்த பேரில் வந்து எழுதியிருக்கிறேன். Conflict India, US, China and Iran, oh why the Sri Lanka crisis has to be resolved soon. அப்போ இது இந்த கட்டுரை எழுதினதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த ஈரான் மீதான ஒரு யுத்தம் நடக்கும் என்றும், அந்த யுத்தத்துக்கான காரணம் வந்து இந்த சைனாவை முடக்கிறது தான் அதற்கான காரணம் என்று. ஆனால் இந்த ஈரான் யுத்தத்தை முடிக்கிறதுக்காகத்தான் இலங்கையில சமாதானம் கொண்டு வரப்பட்டது, இந்த சமதரப்பு ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டது. இந்த ஒப்பந்தம் இந்த ஈரான் யுத்தம் முடியும் வரைக்கும் நீடிக்க வேணும். இலங்கையை அமைதியாக வைத்திருக்கிறது அதனுடைய கடப்பாடு. இந்த ஈரானுடைய யுத்தத்துக்காகத்தான் இலங்கை அமைதிப்படுத்தப்படுகிறது. அதற்காகத்தான் எங்களுக்கான அங்கீகாரம், அதாவது ஆயுத போராட்டத்திற்கான ஒரு அங்கீகாரம் கிடைத்தது போன்ற ஒரு தோற்றப்பாடு இருக்கிறது. அது வரைக்கும் தான் இந்த சமாதானம் இருக்கும். அந்த சமாதானத்தை குழப்ப வழிகிட்டால் எங்களை அழிப்பார்கள் என்றும், ஆனால் இதற்குள் தான் தீர்வு காண முடியும். இந்த காலத்திற்குள் இந்த ஈரான் யுத்தம் முடிகிறதுக்கு முன்னர் இலங்கை பிரச்சனைக்கு தீர்வு காணாவிட்டால் அது தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் தோல்வியாக முடியும். அதை நான் எழுதும்போது, அதாவது ஒரு சமஷ்டி முறைதான் தீர்வென்றால் அது தமிழர்களுக்கும் நட்டமில்லை, இல்லை தனிநாடுதான் என்றால் அது சிங்களவர்களுக்கும் நட்டமில்லை. இதனை காண தவறினால் ஈரான் யுத்தத்தின் பின் இருதரப்பும் தோற்கும். அதற்கு மின் யுத்தத்தை கொண்டு வந்தால் tamil தரப்பு பெரும் அழிவை சந்திக்கும் என்றதுதான் என்னுடைய இந்த ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அந்த ஆய்வு கட்டுரை. இதனுடைய மொழிபெயர்த்தவர் ப்ரொஃபசர் சிவத்தம்பி. அப்ப இந்த விடயம் 15 வருடத்திற்கு முன் இதை நான் பேசுகின்ற போது இது மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவதாக எண்ணப்பட்டதும் உண்டு. ஆனால் அதுதான் இந்த 15 வருடத்தில் சொல்லப்பட்ட விடயங்கள் நடந்து வருகின்றன. ஆப்கானிஸ்தானை பிடித்ததும் ஈராக்கை பிடித்ததும் இந்த ஈரான் மீதான யுத்தத்துக்காகத்தான் என்பதை அப்போது எழுதியிருந்தேன். இந்த ஈரான் மீதான யுத்தம் வந்து இழுத்தடிக்கப்படுகிறதற்கான காரணம் அந்த யுத்தம் இந்த மிட் இன்டென்சிவ் வார் என்ற அந்த இடைத்தீவிர யுத்தத்தை என்ற நிலைமையை கடந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் மிகவும் கரிசனையாக இந்த யுத்தம் கையாளப்படுகின்றது. காரணம், இது இந்த மிட் இன்டென்சிவ் வார் என்று சொல்லுகின்ற அந்த லிமிட்டேஷனை கடந்துட்டால் இது ஒரு உலக யுத்தம் என்ற நிலைமைக்கு போய் சேர்ந்துடும் என்றதுதான் இந்த மேற்கு தரப்பினுடைய அச்சம். அப்ப இந்த வெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஈரானை வந்து முடக்க வேணும். ஏனென்றால் இந்த எண்ணெய் வளம் கொண்ட இந்த பெர்சியன் கல்ஃப் என்று சொல்ற பாரசீக குடாவில் இதை சுற்றிய நாடுகளில் இருக்கின்ற அந்த அதன் மீதான ஆதிக்கத்தை வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். அந்த கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கான மிகப்பெரிய சவால் வந்து ஈரான். இந்த ஈரான் தான் அதில் பெரிய நாடு. ஈரான்கிட்ட தான் வந்து சேலஞ்ச் பண்ணக்கூடிய, வெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரியான கடற்படை இருக்குது. இந்த ஈரான் மீதான அச்சத்தின் காரணமாக இந்த ஓமானில் ஒரு கடற்படை தளம் இருக்குது. அது GCC என்று சொல்லுவாங்க, கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில். அது ஓமானிலே வந்து அந்த கடற்தளத்தை வந்து கூட்டு தளம் ஒன்றை வச்சிருக்கணும். இருந்தாலும் கூட ஈரானுடைய பலம் மிக பெருசு. அப்போ ஈரானை முடக்கிறது தான் இறுதியிலும் இறுதியுமான முயற்சி. இந்த ஈரானை முடக்கிறதுக்கான தேவை வந்து அந்த சீனாவை முடக்கிறது, அது ஒரு வேறு அரசியல். அதை பற்றி ஆழமாக நாங்கள் இன்னொரு தரத்தில் பார்க்கலாம், அல்லது உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து இருக்குது. இப்போ எங்களுக்கு இந்த இஸ்ரேல் மீதான தாக்குதல் ஏன் என்றதுக்கும் ஏன் இந்த ஈரான் தான் அதுக்கு காரணம் என்றும் நான் ஏன் சொல்கிறேன்டா, இந்த அதாவது ஈரான் மீது யுத்தம் நடத்துவதாக இருந்தால், நடத்த வேணும் வெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும், அது நடத்துறதாக இருந்தால் அங்கே உள்ள மிக பிரதான சிக்கல் இந்த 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 முஸ்லீம் நாடுகள் ஒன்று திரண்டு முஸ்லீம் அதாவது இஸ்லாமிய அலை ஒன்று எழுச்சி அடையுமாக இருந்தால் இது மிகப்பெரிய ஒரு யுத்த பின்னடைவை மேற்குலகத்துக்கு தரும், நேட்டோ தரப்புக்கு தரும். அப்ப ஈரான் மீது யுத்தம் நடத்தும் போது இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய, இந்த வளைகுடா பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சேர்ந்து முஸ்லீம் நாடுகளுடைய ஒரு எழுச்சியாக இது வருமாக இருந்தால் அந்த யுத்தத்தில், அதாவது நேட்டோ தொடுக்கக்கூடிய அந்த யுத்தத்தில் அவர்கள் தோற்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். அதற்கு பின்னால ரஷ்யா, சீனா இருக்கும் என்ற அந்த விஷயம் இதில் எழுதியிருக்கிறேன். அதாவது வருங்காலத்தில் ஈரானுக்கும் சைனாவுக்கும் உருவாக போகின்ற அந்த உறவினுடைய வளர்ச்சியை யாரும் கற்பனை பண்ண முடியாது. ஈரானுக்கும் சைனாவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு உறவு வளர்ச்சி ஒன்று நடக்கும். ரஷ்யா அதில் ஒரு பங்களிப்பு செய்யும் என்பது பற்றி தான் அதனுடைய தலைப்பே அதுதான். அப்ப அது அந்த விஷயம் வந்து எழுதின இந்த 15 வருஷத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி இது இருக்குதாண்டு. இப்ப இந்த ஹமாஸ் போராளிகள் நடத்திய தாக்குதல், இந்த மிசைல்ஸ் தாக்குதல் வந்து, இந்த மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் வெளியில இதுவரைக்கும் வெளியிருந்த கதை அது வெஸ்டோட கதையாக இருந்தாலும் கூட, ஆனா அதுல ஒரு உண்மை இருக்கு. அந்த மிசைல்ஸ், அந்த நவீன மிசைல்ஸ் வந்து ஈரானுடையதென்றும் ரஷ்ய தொழில்நுட்பம் அதில் இருக்குதென்றும் சீனாவுடைய பங்களிப்பும் அதில் இருக்குதுன்னு சொல்லுகிறார்கள். அதாவது இந்த மிசைல்ஸ் ரஷ்யாவை சார்ந்தது இல்லை ரஷ்ய தொழில்நுட்பம், சைனா அண்ட் ஈரான் இந்த மூன்று தரப்பினுடைய மிசைல்ஸும் வந்து பாவிக்கப்பட்டிருக்கு, ஹமாஸினுடைய கைகளிலே இருக்குதுன்னு சொல்லி வெளியில செய்திகள் வருது. அப்ப இதுதான் நான் ஏற்கனவே சொன்ன விஷயம், இது இப்படித்தான் இருக்கும். அப்ப இந்த இந்த ஏன் இது செய்யப்படுது அப்ப உங்களுக்கு தெரியும். அப்ப ஈரானுடைய அந்த ஈரான், ரஷ்யா, சீனாவினுடைய தொழில்நுட்பம் அல்லது அந்த அவர்களுடைய மிசைல்ஸ் வந்து இவர்களுடைய கையில இருக்குதுன்னு. அப்ப நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மிசைல்ஸ் வந்து அடிக்கும் போது அந்த அயன்டோம் என்று சொல்லுகின்ற அந்த பாதுகாப்பு பொறிமுறை, anti missiles defence system, இதை வந்து வைத்திருந்தார்கள் யாரு? இஸ்ரேல். அந்த இஸ்ரேல் அந்த சூழ உள்ள அத்தனை பகை நாடுகளுக்கு மத்தியில் தன்னை காத்து கொள்வதற்காகத்தான் இந்த ஆன்டி மிசைல்ஸ் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து அவங்க புரிஞ்சிருக்காங்க. அதை அயன்டோம்னு சொல்லுவாங்க. எதிரே இருந்து எதிராளிகளிடம் இருந்து வரக்கூடிய மிசைல்ஸை வானத்திலேயே தடுத்து விடும். இதை பற்றிய செய்திகள் இருந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. வானத்திலேயே வச்சு தடுக்கக்கூடியது. அப்ப அந்த சிஸ்டத்தையும் ஃபெயில் பண்ணி தான் இப்போ உள்ளுக்க விழுந்த மிசைல்ஸ் வந்து இருக்குது. அதை மீறி விழுந்தது. அப்ப அது பூரணமாக சக்சஸ் ஆக இல்லை, அல்லது அந்த அயன்டோமை கடந்து அது போவதற்கான தொழில்நுட்பத்தை எப்படி அடைந்தார்கள், அதற்கு பின்னால் எந்த வல்லரசுகள் இருக்கின்றன என்பதுதான் இங்கே புதிரான விஷயம். அப்போ உங்களுக்கு இப்போ தெரியும் இதில் ஈரான் வந்து சம்பந்தப்பட்டிருக்குது. ஏன் அதில் நான் சம்பந்தப்பட்டிருக்குது, ஏன் ஈரானுடைய பாதுகாப்பு பொறிமுறை தான் பாதுகாப்பு யுத்தமாக இதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்றோம்டா.
ஈரான் மீது யுத்தம் தொடுக்கும் போது இந்த முஸ்லீம் அலை என்ற ஒரு அலையை உருவாக்கினால் அந்த முஸ்லீம் நாடுகள், அதாவது அந்த அந்த வளைகுடாவிலே இருக்கின்ற அரேபியர்களும் முஸ்லீம்களும் ஒன்றிணைய வேணும். அப்ப இந்த பகுதியில் வந்து அரேபியர்களும் இருக்கிறார்கள், அரேபியர்கள் அல்லாத இஸ்லாமிய நாடுகளும் உண்டு, துருக்கி போன்ற நாடுகள். அப்ப இந்த எல்லாரும் சேர்ந்து, அரேபியர்களும் இந்த இஸ்லாமிய நாடுகளும் சேர்ந்து ஒரு முஸ்லீம்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் எழுச்சி அடைய வேணும். அப்படி எழுச்சி அடைந்தால் ஈரான் மீது இந்த யுத்தத்தை செய்ய முடியாது. அப்படி எழுச்சி அடைந்தால் ஈரான் மீதான யுத்தத்தில் நேட்டோ தோற்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். இப்பொழுது பார்த்தா இன்னும் அதிகமாக நாங்கள் சொல்லலாம், இதுக்கு பின்னால் ரஷ்யா சீனா இருக்கிறதால. அப்ப ரஷ்யா சீனா இல்லாட்டிக்கும் கூட இந்த முஸ்லீம் நாடுகள் என்ற அடிப்படையில் அரேபிய நாடுகளும் முஸ்லீம் நாடுகளும் ஒன்றிணையமாக இருந்தால் இந்த யுத்தத்தை செய்ய முடியாது. அப்ப ஈரான் மீதான யுத்தத்தை வந்து செய்கிறதுக்கான காலம் வந்து நெருங்கிட்டது. அதை ஏற்கனவே முன்னர் செய்திருக்க வேணும், அதை செய்யப்படையில அதற்கு ஒரு ஈழப் போராட்டம் காரணம். ஆனால் அதை பற்றி இப்ப பார்க்க வேண்டாம். அப்ப அது ஒத்தி போடப்பட்டு ஒத்தி போடப்பட்டு வந்த நிலைமையில இதனுடைய இந்த பிராந்தியத்திலே உள்ள சிக்கல், நேட்டோவுக்குள்ள சிக்கல், இந்த முஸ்லீம் நாடுகள் ஒன்று சேர்ந்து விடும், ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என்பதுதான். அப்ப ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என்பது இவர்களுடைய கரிசனை என்றால், ஒன்று சேர வேண்டும் என்பது ஈரானுடைய கரிசனை. இந்த ஒன்று சேர்றதாக இருந்தால் ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அது என்ன வழி என்றால், இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் அதற்கு பதில் தாக்குதல் நடத்தும். இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலுடைய அந்த பதில் தாக்குதலால் பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டால் கண்டிப்பாக ஒரு முஸ்லீம் எழுச்சி ஒன்று உருவாகும். ஏனென்றால் சூழ இருக்கிற அத்தனை நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிரானது. இஸ்ரேல் வந்து அமெரிக்காவினுடைய ஒரு முள்ளாகத்தான் இந்த பிராந்தியத்திலே, அதாவது அரேபிய முஸ்லீம்கள் கொண்ட இந்த வளைகுடா பிராந்தியத்திலே அமெரிக்காவினால் உருவாக்கப்பட்ட, வெஸ்டினால் உருவாக்கப்பட்ட ஒரு முள்ளாகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள், அதாவது இஸ்லாமியர்களும் அரேபியர்களும். அப்ப அந்த முள்ளை எடுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஒரு அரசியல் கனவு. அதை எடுத்தால்தான் தாங்கள் வந்து தாங்களாக இந்த உலக அரசியலிலே ஒரு முக்கிய பங்களிப்பை, ஒரு பொலிட்டிக்கல் ரோல் ஒன்றை செய்ய முடியும் என்பதுதான் அவர்களுடைய அரசியல் ஆசை அல்லது அரசியல் நோக்கு. அப்ப இந்த நோக்கத்தை நிறைவு செய்யணும் என்றால் இஸ்ரேலை வந்து இல்லாமல் அழிக்கணுமென்ற ஒரு வெறி இருக்குது, இஸ்ரேலை முடக்க வேணுமென்றது ஒரு தேவை, அவர்களுக்கான தேவை, ஒரு அரசியல் தேவை. அப்ப இந்த அடிப்படையில இந்த இஸ்ரேல் வந்து பலஸ்தீன் மீது தாக்கமாக இருந்தால் உடனடியாக இந்த ஏனைய எல்லா முஸ்லிம்களும் இஸ்ரேலுக்கு எதிராக கொந்தளிப்பார்கள், இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அப்ப இந்த தங்கள் மத்தியில இருக்கிற இந்த எதிரியை தூண்டிவிட்டு இந்த எதிரியால முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டு சேதமடைந்தால் அது உணர்ச்சி பூர்வமான ஒரு கொதிநிலையாக மக்கள் மத்தியிலே, அதாவது இந்த அரேபிய முஸ்லீம் நாடுகள் மத்தியிலே வந்து உருவாகிவிடும். அப்ப இதை உருவாக்குறதுதான் நோக்கம். அப்ப ஈரான் மீது இந்த யுத்தத்தை கொண்டு வரும்போது ஈரான் இந்த வேலையை, அதாவது ஹமாஸ் போராளிகளுக்கான உதவியை செய்திருக்கு. ஈரானை தோற்கடிக்கிறது சீனாவுக்காக என்று இருக்கிறதால அது கொஞ்சம் பெரிய அரசியல், நீங்கள் ஆசைப்பட்டா பிறகு பார்க்கலாம். ஈரானை தோற்கடிக்கிறது சீனாவை தோற்கடிக்கிறது மாதிரி என்றதால சீனாவும் இதற்கு சம்மதிக்காது. ஏன்னா சீனாவினுடைய ஆதரவும் இருக்கும். இந்த பிராந்தியத்தை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவும் இதற்கு ஆதரவளிக்க வேணும், இல்லாவிட்டால் ரஷ்யா முடங்கிவிடும். அப்ப அதனால தான் இந்த ஹமாஸ் போராளிகளை ஒரு நவீன ஆயுதத்தை வழங்குவதன் மூலம் அல்லது அவர்களை பலப்படுத்துவதன் மூலம், அவர்களை தாக்குதல் செய்ய தூண்டுவதன் மூலம் இஸ்ரேலை திருப்பி தாக்க வைக்கலாம். இஸ்ரேலுடைய அயன்தோமை மீறி தாக்குதல் நடக்கின்ற போது அவர்களுக்கு பெரிய ஷொக்காக இருக்கும், அது ஒரு பெரிய அழுத்தமாக இருக்கும், அவர்கள் உடனடியாக பதிலளிக்க வேண்டும். அப்ப அந்த தாக்குதலை வைத்து இந்த முஸ்லீம் அலையை உருவாக்கலாம் என்ற முயற்சி நடந்தது. அதுபோலத்தான் இந்த கடந்த 11 நாட்களாக நடந்த இந்த யுத்தத்திலே வந்து இந்த நடக்கின்ற இந்த மோதல்லே, யுத்தம் இல்லை ஒரு மோதல் தான் நாங்கள் சொல்லலாம், இந்த மோதல்லே வந்து எடுக்கப்பட்ட முயற்சி முஸ்லீம் அரேபிய நாடுகளை ஒன்று சேர்த்து ஒரு முஸ்லீம் அலை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றுதான் இதற்கான முயற்சியில் எடுக்கப்பட்டது. துருக்கி தான் இதற்கான முயற்சியில் வந்து ஒரு மூப்பனாக, அதாவது அதனை முன்கொண்டு போவராக இயங்கியது வந்து துருக்கி தான். துருக்கி விடுத்த அந்த அழைப்பை வந்து இன்னும் முழுமையாக அந்த அரேபியர்களும் முஸ்லிமியர்களும் ஒன்று திரண்டு ஒரு அலையன்ஸாக உருவாக இல்லை. ஆனால் அதுதான் அவர்களுடைய முயற்சி. அப்ப இந்த காலத்தில் எடுக்கப்பட்ட நாங்கள் அந்த முயற்சியை பார்த்தோம்னு சொன்னால் இந்த அரேபியர்களையும் அரேபிய நாடுகளையும் முஸ்லாமிய நாடுகளையும் ஒன்றாக்குறதுக்கான முயற்சி தான் இந்த யுத்தத்தினுடைய திறமறைவில் வந்து இந்த அரேபிய முஸ்லீம் நாடுகளாக எடுக்கப்பட்டது. அதற்கு காரணம், அவ்வாறு ஒன்றாக்கினால் ஈரானை பாதுகாக்கலாம், ஈரான் மீதான நேட்டோ தொடுக்கக்கூடிய யுத்தத்திலிருந்து ஈரானை தப்பி பிழைக்க வைக்கலாம். அப்படி என்ன இப்போ உங்களுக்கு புரியும், இந்த ஹமாஸ் இஸ்ரேலுக்கு மீது தாக்கியது ஈரானுடைய பாதுகாப்பு யுத்தம், ஈரானை பாதுகாப்பதற்கான யுத்தம். ஈரான் மீது மேற்குலகம் யுத்தம் தொடுக்காமல் தடுப்பதற்கான ஒரு யுத்தம். இன்னும் ஆழமாக போனால் அது சைனாவை முடக்குவதிலிருந்து தப்பிப்பதற்கான சைனாவுடைய நோக்கம். அது நாங்கள் தனியாக பார்க்கலாம். அப்போ இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கள் இதுக்கு என்ன காரணம். அதாவது இந்த யுத்தத்துக்கு ஹமாஸ் போராளிகள் ஆயிரக்கணக்கான மிசைல்ஸை இந்த அயன்தோமை மீறி தாக்குதல் நடத்தினது. அதுவும் இஸ்ரேலினுடைய அணு உலை இருக்கப்படுறா நம்பப்படுகின்ற அந்த அந்த பகுதியை நோக்கி அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான காரணத்தை இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. இது நான் இப்பொழுது சொல்லியிருக்கிறது ஹமாஸ் போராளிகள் தாக்கியதற்கான நோக்கம் எப்படி ஈரானுடைய நோக்கு நிலையில் இருக்கிறது என்றதை பார்த்தோம். இது பற்றி இப்ப நீங்கள் செய்திகளை பார்க்கும்போது ஒரு அரசியல் கண் கொண்டு இந்த யுத்தத்தினுடைய நிலைமைகளை நீங்க பார்க்கலாம். இந்த சர்வதேச அரசியல் குறித்த விருப்பம், இதை அறிகிறதுக்கான விருப்பம் என்னென்று தயவு செய்து நீங்கள் கொமெண்டில் போடுங்க. கொமெண்டில் போட்டால் இதற்கு ஒவ்வொருத்தருக்குமான நோக்கம் இருக்குது இதை கையாளுறதுக்கு. இந்த பகுதியில் இது நான் சொன்னது இப்போ ஈரானுடைய ஒரு பாதுகாப்பு யுத்தமாகத்தான் ஹமாஸ் போராளிகள் தாக்கியிருக்கிறார்கள். இதில் ஹமாஸ் போராளிகளுக்கு இதில் என்ன நோக்கம் இருக்கிறது? இஸ்ரேல் திருப்பி தாக்கியதற்கான நோக்கம் என்ன? 11 நாட்கள் இழுபட விட்டதை இந்த சர்வதேச உலகம் வந்து 11 நாட்கள் இந்த யுத்தத்தை நடக்க விட்டதற்கான நோக்கம் என்ன? வெஸ்டோட நோக்கம் என்ன? ரஷ்யாவினுடைய நோக்கம் என்ன? சீனாவினுடைய நோக்கம் என்ன? இந்தியாவினுடைய நோக்கம் என்ன என்று தனித்தனியாக அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலிருந்து பார்க்க முடியும். ஆனால் இந்த விஷயத்தை வந்து பார்க்கறதுல ஆர்வமாக இருக்கிறீங்களா இல்லையான்றது தான் எங்களுக்கு தெரியல. நீங்கள் ஒருவேளை நீங்கள் அதில் ஆர்வமாக இருந்தால் தயவு செய்து கீழே வந்து கொமெண்ட் போடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலான அரசியலாக இருக்கும் அது. நான் அதை தெளிவாக நீங்கள் புரியும்படி சொல்லிவிட்டேனான்றது தான் என்னுடைய இப்போதைக்கு இருக்கிற குழப்பம். நீங்கள் அது சரியாக இருந்தால், அதை புரிஞ்சு கொண்டால், அல்ல இது பற்றிய கேள்வி இருந்தால் தயவு செய்து கொமெண்ட் பண்ணுங்க. நன்றி. இது ஒரு முக்கியமான உலக அரசியலாக மாறப்போறதுன்ற மட்டும் தெரியும். ஆனால் ஒரு விஷயத்தை நான் இங்கே ஒரு விஷயத்தை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த யுத்தம் இழுபடாது. இவர்கள் சமாதானத்துக்கு வந்தே ஆகணும், வேறு வழி இல்லை. இது வந்து சமாதானத்தில் தான் வந்து, அதாவது ஒரு பேச்சுவார்த்தையில் மீண்டும் பலஸ்தீன் மீதான பேச்சுவார்த்தையும் பலஸ்தீனை ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையும் வந்து நடக்கும். அதுதான் உடனடியாக நடக்கும். அது ஒரு பேச்சுவார்த்தை தான் நடக்கும், அவ்வளவுதான். நல்லது. இதை நான் முதலே சொல்லியிருக்கணும், சில பேர் கடைசி நேரத்தில் பார்க்கறது இல்லை. நன்றி, வணக்கம்.